ராமநாதன் அர்ச்சுனாட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்தில் இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு விளங்கப்படுத்துறீங்க. இந்த ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியையும் கேள்வி கேட்கறீங்க. உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம், போம் நிரப்புறது எப்படி, ஆக்கள் காசு கட்டிடுறது எப்படி, தண்டன்னு உங்களுக்கு வடிவா செய்ய முடியும். 4 நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்ப எங்களை கூப்பிட்டீங்களா? நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை ஒரு இடத்தை கூப்பிட்டீங்களா? கூப்பிடல. திட்டமிட்டு ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க வலிகாமத்தை. நான் அப்படித்தான் சொல்றேன். நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள், இவரை நம்பி இருக்கிற மக்கள். நான் எனக்கு 2 வாய்ப்பு கிடைச்சது. நான் அதை விட்டுட்டு இங்க வந்து இவையோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம், ராமநாதன் அர்ச்சுனா தான் மாகாண சபையில பெருவாரக்கா, நீங்க இவரோட நில்லுங்க, உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன். அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலையும் 20 ஓட்டு நான் மக்கள் சொல்றதை தான் கேட்டு வந்தேன். ஆனா இன்றைக்கு அந்த மக்களை நீங்கள் ஏமாத்துறீங்க. நீங்க ஏமாத்த நாங்கள் இனி நான் ஏமாந்துட்டேன் பரவாயில்ல, அந்த மக்களை ஏமாற விடக்கூடாதுக்காக தான் நான் இந்த வந்திருக்கிறேன். சரியோ, நான் அவ்வளவு தூரம் உங்களை ஏமாத்தி போட்டீங்க. நீங்க அவ்வளவு உங்களுக்கு ஒரு போம் நிரப்புறது இல்ல, உடனே கூப்பிட்டு எங்களை கதைச்சு வடிவாத நிரப்பி சரி டைம் பார்த்தாண்டா இல்ல, உங்களுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு அவ்வளவு டைம். ஒவ்வொரு நாளும் வந்து ரெண்டு போட்டு பேட்டி கொடுக்கறதுக்கு எடுக்கிற டைமை எங்களை கூப்பிட்டு கதைச்சு ஒரு போம் நிரப்புறதுக்கு எடுத்திருக்கலாம். உங்களை முதல் அனுபவம் என்று சொல்லி தட்டி கழிக்கிறீங்க. ரிஜெக்ட் சிம்பிளா சொல்லிட்டு போறீங்க. உங்களுக்கு இந்த தேர்தல் முக்கியம் இல்ல, ஆனா எங்களுக்கு கிராமங்கள் மட்டங்கள்ல இருக்கிற எங்களுக்கு இது முக்கியமான தேர்தல். கிராம மட்டங்கள்ல எவ்வளவு தேவைப்பாடுகள் இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஒவ்வொரு அதிகாரியை எங்க சும்மா ஒரு ஒருங்கிணைப்பு எங்களோட டிவிஷன்ல நடக்கிற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு நாங்க போக முடியாம இருக்கு. ஏன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துறேன் இல்ல. அதிகாரிகள் மத்தியில அதை தங்களுக்கு ஏற்றாக்களை கூப்பிடின்னு தானே. அப்ப நாங்கள் அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு. நான் உள்ளூராட்சி தேர்தலில் போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நான் நின்று நான் கட்டாயம் நான் இதுக்கு போவேன்னு எனக்கு ஒரு இது இருந்தது. கடைசியில ஏமாத்தி போட்டு இப்ப சிம்பிளா கையை விரிச்சிட்டு சொல்றீங்க, புல விட்டுட்டேன்னு என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்க ஊடகத்துலதான் அரசியல் செய்யறீங்க, உங்களை நம்பி நாங்கள் எப்படி வர முடியும்? நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க, இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க. 2 தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவம் எப்படி இருக்கணும்? பாராளுமன்றத்துல நீ 10 பேர் என்ன 10 பேரை தலைத்துவத்தை ஏற்று நடத்த முடியாத நீ வந்து எப்படி ஒரு கட்சியை நடத்துவாய்? உள்ளூராட்சி தேர்தல்ல உனக்கு ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் அவற்றை சொல்லு கேட்டு நான் இருந்தேனா? தலைமைத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் இருந்த நாங்கள். ஆனா நீங்க அந்த தலைமைத்துவத்தை சரியா செய்யறீங்களா? உங்களை நம்பி எப்படி நாட்டை ஒப்படைக்க முடியும் உங்கள்கிட்ட? தலைமைத்துவம் என்னன்னு தெரிஞ்சு கொள்ளுங்க. யூடியூப்ல செய்யறது இல்ல தலைமைத்துவம்.